محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا رب العالمين. قال الله تعالى في الفرقان المجيد: الذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان وألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أشد الناس بلاء أنا والنبيون ثم الأنبياء ثم الأولياء ثم العلماء، أو كما قال عليه الصلاة والسلام. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. நம்மை முஸ்லிம்களாக பிறக்கச் செய்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஆக்கி அதிலே பெருமிதம் கொள்ளச் செய்த அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உரித்தானது. மேலும் அல்லாஹ் அவனை நேசித்து அவனை அறிந்து அவனுடைய பொருத்தத்தை தங்களுடைய சொல் செயல் சிந்தனைகளில் அடைய பெற்று நம் போன்ற பாவிகளுக்கும் அல்லாஹ் பற்றிய ஞானத்தை வழங்கி சென்ற வழங்கி கொண்டிருக்கிற ஷேக்மார்களுடைய கரம் பற்றக்கூடிய அவர்களுடைய வழிமுறைகளை பேணக்கூடிய நல்வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதிலே நின்று நிலைத்து நீடித்து அவர்களுடைய திருப்திகளை பெற்றவர்களாக நம்மையும் நமது சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க கல்பெல்லாம் நிறைந்த நஜ்முல் ஆரிஃபீன் காதிமுல் கௌம் ரஃபீக் ஷா சர்க்கார் ரஃபா அல்லாஹு தரஜத்தஹு அவர்களின் ஐந்தாவது இந்த உருஸ் தினத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டி வைத்திருக்கிறார். அவர்கள் வாழும் காலத்தில் எனது ஷேக் நாயகம் அதே போல் ஃபைசி ஷா சர்க்கார் கிப்லா தாமத் நவ்வர் அல்லாஹ் பர்கத்துஹு கதஸ் அல்லாஹ் ரூஹுல் அசீஸ் அவர்களுடைய நிழலாக அவர்கள் இருந்தார்கள். தங்களை மறைத்து கொண்டார்கள். ஆனால் ஒரு சாதாரணப்பட்டவர்களால் உருவாக்க முடியாத இந்த மாபெரும் ஸ்தாபனத்தை அவர்கள் வாழும் காலத்திலேயே உருவாக்கினார்கள். ஒரு தனி மனிதராக அவர்கள் உருவாக்கிய இந்த ஸ்தாபனம் மேலும் மேலும் வளர்ந்தோங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிற போதும் அவர்களுடைய ஹித்மத்து தரீகத், அவருடைய சில்சிலா பல்வேறு நாடுகளில் பரவி விரவி கொண்டிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு சாட்சியமாக இருக்கிறது. அவருடைய இஹ்லாஸ் அல்லாஹ்விடத்திலே மக்பூல் ஒப்புக்கொள்ளப்பட்டது என்பதற்கு. அவர்களை பார்த்தது, அவர்களோடு இருந்த காலங்களெல்லாம் இனி நமக்கு வரப்போவதில்லை. நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. நாமெல்லாம் அவர்களோடு இருந்தோமா, பேசினோமா, பார்த்தோமா? அதிலும் தவறான பார்வையை பார்க்காமல் அல்லாஹ் காப்பாற்றினானே. இன்றைக்கு ஒரு ஃபோனில் ஒரு செய்தி வந்துச்சு, படிச்சுட்டு இருந்தேன் அரபியில். மஹ்மூது இப்னு சபுக்கத்தீன் கஸ்னவி ரஹமத்துல்லா அலைஹி அபு யசீத் பிஸ்தாமி அவர்களுடைய தர்பாருக்கு ஜியாரத் செய்ய செல்கிறார்கள். அங்கே ஒரு சூஃபி நின்றுட்டு இருக்கார். அவரும் ஜியாரத் செஞ்சிருக்க வந்திருக்காரு, வந்துட்டு வெளியில் வர்றாரு. அப்போ இவங்க அவரை பார்த்து கேட்டாங்க, மாதா கால ஷேഖுக்கு, உங்கள் ஷேக் உனக்கு என்னப்பா சொன்னார்? அப்போ அந்த சூஃபி சொல்கிறாரு, மன்ற ஆனி லா துஹ்ரிகுன்னார், யார் என்னை பார்த்தாரோ, ஷேக் அவங்க அபு யசீத் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார், என்னை யார் பார்த்தாரோ அவரை நெருப்பு கரிக்காது, எரிக்காது. உடனே மஹ்மூத் கஸ்னவி சொன்னார், ஹாதா லைஸ பிஷையின், இது ஒன்றும் இல்லையே, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. காரணம், அபூ லஹப் ரசூலுடைய தந்தை, சிறிய தந்தை, பெருமானார் பார்த்தார், ஃபகத் கஃபர், அவர் காபிரா போனாரே அப்படின்னா. அப்ப அந்த சூஃபி சொன்னார், அபூ லஹப் பார்த்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார், ஆனால் நபியை பார்க்கவில்லை. வலத ரஆ வலத அஹீஹி, தன்னுடைய சகோதரனுடைய பிள்ளையை பார்த்தார். மன்ரஆ நபியன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக பார்த்தாரோ அவர் மூமினாக ஆனார், அவர் ஈடேற்றம் பெற்றார், வெற்றி பெற்றார் அப்படின்னார். அதை போல வலிமார்களை காண்பது ரொம்ப அரிதான விஷயம்.
அதில் அல்லாஹ் தாலா சரியான நபர்களை சரியான பார்வையை கொண்டு பார்க்க செய்தானே, அது மிக பெரும் பாக்கியமான விஷயம். அவ்வாறு இவர்களையெல்லாம் பார்க்க கிடைத்தது மிகப்பெரிய பேறு என்பதை நாம் இனிவரும் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களிலும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறார், இது ஹலர யாக்கூப் அல் மௌத்து, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மௌத்து நெருங்குகிறது, மௌத்து பற்றிய அறிவிப்பு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது. அப்போ அவங்க பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, காலலி பனீஹி மாதா தஅபுதூன மின் பாதி, எனக்கு பின்னால் நீங்கள் எதை வணங்கப் போகிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க பிள்ளைகள்லாம் சொன்னாங்க, இலாஹக்க இலாஹ ஆபாய்க்க, உங்களுடைய இலாஹை உங்களுடைய முன்னோர்கள் பாட்டன்மார்கள் அவருடைய இலாஹை நாங்கள் வணங்குவோம் அப்படின்றாங்க. அப்படியான ஒரு பேரு இங்க இருக்கிற சஜ்ஜாதாக்களுக்கும் அவர்களுக்கு உடல் ரீதியான தந்தையாக மட்டுமல்ல, அபுல் ரூஹ் ஷேக் என்பவர் ரூஹுக்கான தந்தை. அந்த வகையில் நமக்கெல்லாரும் எல்லோருக்கும் அவர்கள் தந்தையாக இருக்கிற காரணத்தினால் அவருடைய ஈமானை நாம் பின்பற்றியதனால் அல்லாஹ் தாலா வேறொரு வசனத்தில் சொல்லி காட்டுவதைப் போல, அல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமான், ஈமான் கொண்டவர்கள் அந்த ஈமானில் அவர்களை பின்பற்றிய அவர்களுடைய வாரிசுகள், அல்லாஹ் தாலா அந்த வாரிசுகளை அவர்களோடு அல்ஹக்கனா பிஹிம் துர்ரியத்தஹும், அவர்களை அல்லாஹ் தாலா நாளைக்கு மஹ்ஷரில் அவர்களோடு சேர்த்துவார். சொல்லிவிட்டு வமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷை, இவங்க கொஞ்சோன்னு அமல் செஞ்சிருந்தாலும் சரி அல்லாஹ் அதை குறைக்க மாட்டான், பொருட்படுத்த மாட்டான், அவர்களுடைய அந்தஸ்திலேயே அவர்களையும் கொண்டு போய் வைப்பான். இதை சொல்லுவதற்கு காரணம், அப்படியான தகுதி பெற்றவர்கள் அவர்கள். நாமெல்லாம் என்ன இனிமேல் கடுமையான முஜாஹதா செய்தாலும் சரி, அதுபோன்ற அந்தஸ்தை தரஜாவை நாம் பெற முடியாது இந்த உலக வாழ்க்கையில். ஆனால் அவர்களை நாம் ஷேகாக, தந்தையாக, நமக்கு முன்னோர்களாக பெற்றிருக்கிற காரணத்தினால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா இந்த திருவசனங்களின்படி அவர்களோடு நாளைக்கு மறுமையில் இருப்பதற்கு என நசீபை அல்லாஹ் தாலா நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவார். அப்படியான ஒரு ஷேக்மார்களை நாம் பெற்றிருக்கிறோம். சற்று முன்பு பேசியவர்கள் சொன்னார்கள், அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற போது அவர்கள் ஊட்டிய அந்த உணர்வு, சாப்பிடும் போது அந்த உணர்வு, அந்த நினைவு, அந்த ஞாபகம், அந்த இல்மு ஹாசிரானது என்று. இதுதான் அவர்களுக்கு நமக்கு இட்ட பிச்சை, அவர்கள் நமக்கு காட்டிய வழிகாட்டுதல். அல்லாஹு தாலா அந்த மாதிரியான வழிகாட்டுதலை நாமும் நம் சந்ததிகளுக்கு, நமது வாரிசுகளுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு, நம்மை அறிந்தவர்களுக்கெல்லாம் அதை சொல்ல வேண்டும். அதுதான் நமக்கு அவர்கள் காட்டிய பணி, அவர்கள் செய்த மிகப்பெரிய சேவை.
பெரும் கஷ்டங்களுக்கிடையில், பெரும் துன்பங்களுக்கிடையில் அவருடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்தோமானால், குறிப்பிட சொல்வதானால் அவருடைய தரீக்காவுடைய வாழ்க்கைக்கு பிறகு நாம் பார்ப்போமே ஆனால் மிக பெரும் சோதனைக்கு ஆளானவர்கள், மிக பெரும் கஷ்டத்துக்கு ஆளானவர்கள். இன்றைக்கு தப்தபாவாக ஜொலிக்கிறது இந்த இடம். ஒரு காலத்தில் அவர்களுடைய வறுமை, அவர்கள் பட்ட துயரங்கள் வார்த்தையில் வடிக்க முடியாது. அவ்வளவு சிரமங்களுக்கிடையில் அவர்கள் வாழ்ந்தது. பிறகு அல்லாஹ் தாலா இப்போது நமக்கு காட்டி தருவதெல்லாம் அவர்களுக்கான ஜஸாவைத்தான் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தாலா போதுமானவன். அவருடைய வாழ்க்கையில் ஒரு சிறிதளவாவது நாம் பின்பற்றுவோமே ஆனால், அதற்கான பாக்கியம் நசீபு நமக்கு கிடைக்குமே ஆனால், நாம் நிச்சயமாக அவர்களோடு இருப்பதற்கு போதுமானவர்கள். அல்லாஹ் தாலா நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.